ஏய் ஹலோ.
ம், நானா? Thanks.
மச்சான் என்னடா இது?
காதல்டா காதலு.
ஏய் என்னடா ஆச்சு?
ஏய் ஏய் மச்சி,
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
ஏய் ஏய்
டேய் டேய்
எங்களுக்கு எல்லாம்
தெரியும்டா. டேய் ஏய் டேய்
ஏய் எல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
எது இல்லடா
லவ் தான் தெரியும்டா.
ஐயோ,
இன்னைக்காவது ஒழுங்கா பாடம் நடத்த முடியுமான்னு பாப்பா. ஸ்டாப். ம் ஏப்பா குட் மார்னிங் நான் உங்களை கேட்டேனா?
சொல்றது எங்க கடமை சார்.
அதுக்காக இப்படியா ஒரு பணிவு வேண்டாமா?
சார் சட்டையில என்ன சார் ஈரமா இருக்கு? யாரை பார்த்து சொல்லு விட்டீங்க?
லொல்லு இது ஜொல்லு இல்ல, நான் தண்ணி குடிக்கும் போது ஆனா ஈரம். மாணவ மணிகளே, இன்னைக்கு நான் உங்களுக்கு சிலப்பதிகாரத்தை பத்தி யாரா யாரா ஊழ விட்டது? அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சா கூச்சலா போடுறீங்க, பிச்சிரும் பிச்சு. இப்படி சைலண்டா இருக்கணும். <laughs> இப்போ நான் சிலப்பதிகாரத்தை பத்தி ஆமா, நான் பாடம் நடத்தும் போது உண்மையிலேயே போர் அடிக்கிறனோ? எந்த கிளாஸுக்கு போனாலும் இப்படி ஊளை விடுறானுங்களே, உண்மையிலேயே நான் போர் அடிக்கிறனோ? இருக்கும் இருக்கும், வேற வழி இல்லை, சம்பளம் வாங்கி ஆகணுமே, அதுக்காக நடத்தித்தான் ஆகணும். சரி சரி, இப்ப நான் பாடம் நடத்துறதா வேண்டாமா? ஐயோ அமைதி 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 அமைதி. பாடம் நடத்தலாமா வேணாமான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு கருவி வச்சிருக்கேன். அதனோட உதவியினால இப்ப நான் கண்டுபிடிச்சிடுறேன். காசை சுண்டி கண்டுபிடிச்சிடுறேன். ஏண்டா பிச்சை எடுக்க வந்தீங்க?
சார் கிரிக்கெட்ல எப்படி தான் சார் பண்ணுவாங்க?
உங்க ரெண்டு பேருக்கு என்ன கேப்டனுங்கிற நினைப்பா? நான் என்ன மேட்ச் பிக்சிங்கா நடத்திட்டு இருக்கேன்? ஒழுங்கா போய் உட்காருங்கடா. எல்லாரும் நல்லா கவனிங்க. பூ விழுந்தா பாடம் நடத்துவேன், தலை விழுந்தா
சார் தலை தான் சார் விழுவா.
தருதலை. இவர் பெரிய ஜோசியரு. தலை விழுந்தா பாடம் நடத்த மாட்டேன்.
ஆ, என்ன விழுந்திருக்கு தெரியுமா? தலை விழுந்திருக்கு.
சார் அப்பயே சொன்னல சார், தலை தான் விழுவுன்னு.
தருதலை உட்கார். உன் தலை கூட நல்லா படிக்கணும்னு தான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. நான் இப்போ ஒரு ஜோக் சொல்ல போறேன். நான் சொல்ல போற ஜோக்குக்கு நீ நல்லா சிரிச்சாதான் நான் அடிக்கடி ஜோக் சொல்லுவேன். இப்போ என்னன்னா, ஒரு வீட்டுக்கு வெளியில திண்ணையில தாத்தா உட்கார்ந்துருக்காரு. அவர் பேரை வேகமா ஓடி வந்து தாத்தா தாத்தா வீட்டுக்குள்ள போயிருங்கிறான். ஏன்டா என்ன வீட்டுக்குள்ள போக சொல்ற? இல்ல எங்க டீச்சர் வர்றாரு, அதனால வேகமா நீங்க வீட்டுக்குள்ள போங்க. ஏய், உங்க டீச்சர் வர்றதுனால நான் ஏன்டா வீட்டுக்குள்ள போகணும்? தாத்தா நீங்க செத்து போயிட்டீங்கன்னு சொல்லித்தான் லீவ் லெட்டரே கொடுத்துருக்காங்களாம்.
என்ன நெல்லை எட்டி பாக்குறீங்க?
சார், பாடம் நடத்தாம காமெடி பண்ணுதான்.
அப்படியா?
ஆ,
ஆளுக்கு ஒரு ஜோக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன செந்தில், பாடம் நடத்தாம ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சார் பாடம் நடத்தினா யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க சார்.
மாணவர்கள்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அவர்களை நாம தான் நல்வழிப்படுத்தணும்.
Sorry sir.
Okay students, நல்லா படிங்க.
இதெல்லாம் பறக்க பறக்கலாம் படிக்கான்.
கோல்முட்டி நெல்லை சிவானால எனக்கு என்னைக்கு தொல்லதான். நான் உன்னை ஒரு நாளைக்கு மாட்ட வைக்கிறேன் யா, மாட்ட வைக்கிறேன்.
சார் திட்டாங்களா சார்?
<laughs> அதெல்லாம் ஒண்ணு இல்ல, கல்லூரி வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சகஜம் அப்பா.